மனம் விட்டு பேசுவதை விட சிறந்த அறிவு என்று வேறு எதுவுமே கிடையாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் உனக்கு கொண்டு வந்திருப்பது தெய்வ வாக்கு. உன் அப்பன் என் மீது உனக்கிருக்கின்ற மரியாதை உண்மை என்றால் நிச்சயமாக இன்று என் வாக்கினை கேட்காமல் நீ தாண்டிச் சென்று விட மாட்டாய். ஏனென்றால் இரட்டிப்பு நற்செய்தி உன்னை தேடி வர காத்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கை இன்று உனக்கு கொடுக்கக்கூடிய நல்ல செய்தி என்னவென்று உன் அப்பன் என் மூலமாக நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை தந்து கொண்டிருக்கும் பொழுது இது போன்ற ஒரு நல்ல செய்தி உன் செவி வந்து சேர்ந்து விட்டது என்றால் இதை விட வாழ்க்கையில் வேறென்ன ஆனந்தம் இருக்கின்றது? அப்பா, ஒரு செய்தி கிடைத்தாலே நான் மகிழ்ச்சி அடைவேன். இந்த நேரத்தில் எனக்கு இரட்டிப்பு நற்செய்தி என்று சொல்லி இருக்கின்றாயே என்று சொல்லி என் பிள்ளை மனமகிழ்கின்றாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய ஒரு மிகப்பெரிய ஆசை ஒன்று இன்று நிறைவேறும். அந்த விஷயம் உனக்கு நிறைவேறுவதற்கான அத்தனை கால நேரமும் கூடி வந்திருக்கின்றது. எப்பொழுதுமே வாழ்க்கை இரண்டு விதமான செய்திகளை கொடுக்கும். ஒன்று நல்லது, இன்னொன்று கெட்டது. ஆனால் இன்று உனக்கு உன்னை தேடி வருகின்ற இரண்டுமே நல்ல செய்தியாக மட்டும்தான் இருக்கின்றது. அதனால் உன் மனதை இப்பொழுது தெளிவாக்கிக் கொண்டு உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தை மட்டும் எண்ணிக்கொண்டு இந்த கருப்பன் என் வாக்கினை நீ கேட்க தொடங்கு. இந்த வெற்றி விடியலை உனதாக்குவது இந்த அப்பனினுடைய மிக பெரிய கடமை. அதை நான் செய்யாமல் விட்டுவிட மாட்டேன். உனக்குள் ஒரு சூரியன் ஒளிந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதனால் மற்றவர்களிடத்தில் நீ எதையும் தேடிக்கொண்டிருக்காதே. அலட்சியமாக எதையும் நீ எண்ணி விடாதே. அதாவது உனக்குள் ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் இருக்கிறது என்று இந்த கந்தன் சொல்கின்றேன். எப்பொழுதுமே ஒரு இழப்பு ஏற்படும் வரை நம்மை சுற்றி இருப்பது என்னவென்று யாருக்கும் தெரிவதில்லை. தன்னிடத்தில் இருக்கின்ற பொருளின் அருமையும் என்னவென்று யாருக்கும் புரிவதில்லை. ஒரு இழப்பு நடந்துவிட்டது என்றால், ஐயோ இது நம்மிடத்தில் இருந்திருக்கலாமே, நாம் சந்தோஷமாகத்தானே இருந்தோம் என்று சொல்லி நிச்சயமாக வேதனைப்படுவாய். அதனால் உன்னிடத்தில் இருக்கின்ற எந்த நல்ல குணங்களாக இருந்தாலும் அதை எக்காரணத்தை கொண்டும் நீ இழந்து விடாதே. அதுபோல இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற எந்த ஒரு உறவாக இருந்தாலும் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் எக்காரணம் கொண்டும் அதை நீ தொலைத்து விடாதே. அதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பொக்கிஷம் என்பதனை ஒரு பொழுதும் மறக்காதே.
உனக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் விட்டுவிட்டு அதன் பிறகு எதுவுமே இல்லை, நான் தனியாக நிற்கிறேன் என்று சொல்லி அழுது புலம்புவதில் எந்த பலனும் இல்லை என்பதனை உணர்ந்து கொள். என் பிரியமே, எப்பொழுதும் வெற்றியாளர்கள் தோற்பது கிடையாது, எதையும் இழப்பதும் கிடையாது. அவர்கள் எப்பொழுதும் வெற்றி நடை போட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள், அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். தோல்விகள் எல்லாம் அவர்களுக்கு தோல்விகளாக தெரியாது. நாம் அடுத்தது இதைவிட நல்ல முயற்சி செய்ய வேண்டும் என்று நினைப்பதற்கு ஒரு சரியான பாடமாக இதை நினைத்து கொள்வார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்வதை விட மற்றவர்கள் முன்னிலையில் எடுத்துக்காட்டாக இருப்பதுதான் உனக்கு மதிப்பு என்பதனை புரிந்து கொள். எப்பொழுதுமே உன்னுடைய விதியை படைத்தவன் நிச்சயமாக இந்த கந்தன் நான் என்பதனை மறந்து விடாதே. அதுபோல உன் விதியை உன்னாலும் நிர்ணயிக்க முடியும் என்பதில் எப்பொழுதும் உனக்கு சந்தேகம் இருக்கக்கூடாது. ஆகாயத்திற்கே சென்றாலும் சரி, நடுக்கடலுக்கு சென்றாலும் சரி, மலையின் இடுக்கில் மறைந்து கொண்டாலும் சரி, தீய செயல்களை உனக்கு செய்த ஒருவர் நிச்சயமாக இன்று அதன் விளைவுகளிலிருந்து மிக பெரிய தண்டனையை பெறப்போகிறார் என்பது உனக்கு கிடைக்கின்ற முதலாவது நல்ல செய்தி. அப்பன் என்ன சொல்கிறேன் என்று என் பிள்ளை உனக்கு புரிகின்றதா? உன் வாழ்க்கையில் இருந்த ஒரு தீய சக்தி அழியப் போகிறது என்று சொல்கின்றேன். நினைப்பது போல வாழ்க்கை யாருக்கும் அமைந்து விடுவதில்லை. அழகாய் அமைந்த வாழ்க்கையை கூட சிலருக்கு வாழத் தெரிவதில்லை. இதுதானே உண்மை. தன் கைகளில் ஒரு அழகான வாழ்க்கை இருக்கும். ஆனால் அதை எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாமல் இவர்கள் விழி பிதுங்கி நின்று கொண்டிருப்பார்கள். தனக்கு கிடைத்த வாழ்க்கையை தனக்கு சாதகமாக்க தெரியாதவர்கள் என்றுமே வாழ்க்கையில் தோற்றுத்தான் போவார்கள் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். ஆனால் இன்று இந்த நொடிப்பொழுது இந்த கந்தன் சொன்ன இரண்டாவது நல்ல செய்தி உன்னுடைய வாழ்க்கையை பற்றியது. நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கான அன்பை மேலும் அதிகமாக கொடுக்கப் போகின்றது. எந்த ஒரு உறவிடமிருந்து உனக்கு மனதிற்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நினைத்தாயோ, யாருடைய வார்த்தைகள் உன் செவிகளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று எண்ணினாயோ, யாரிடத்திலிருந்து அழைப்பு வர வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தாயோ, அவர்களிடத்திலிருந்து உனக்கான நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. இது இன்று உனக்கு கிடைக்கின்ற இரண்டாவது நல்ல செய்தி. என் குழந்தையே, ஒன்று உன்னை பிடித்த தீய சக்தி உன்னை விட்டு விலகுவது, இரண்டாவது நீ தேடுகின்ற அன்பு உன்னை வந்து சேர்வது. இந்த இரண்டு நல்ல விஷயங்களும் நிச்சயமாக இன்று உனக்கு நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்க்கும்.
ஒரு தீய செயல் செய்பவர்களை அடையாளம் கண்டு கொள்வாய். இரண்டாவது, உன் மீது உண்மையான அன்பு கொண்ட ஒருவரை அடையாளம் காணப்போகின்றாய். இது புரிந்து கொண்டு இன்றைய நாளில் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் பெரிதாக கண்டு கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போகின்ற நன்மைகளை நோக்கி பயணம் செய்து கொண்டிரு. நீ சென்று கொண்டிருக்கின்ற பாதையில் வேண்டும் என்றே பல தடங்கல்களை உருவாக்குவார்கள். நீ நல்லது செய்தால் எதற்காக இதை செய்தாய் என்று கேட்பார்கள். நீ தீய விஷயங்களை செய்தால் நல்லதைத்தான் செய்கிறாய், நல்லபடியாக செய் என்று உன்னை ஊக்குவிப்பார்கள். இதுதான் இந்த மனிதர்கள். அதனால் இவர்களை எல்லாம் பெரிதாக கணக்கில் கொள்ளாமல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவு கொண்டு இந்த கந்தனின் வாக்குப்படி வெற்றியை நோக்கி எப்பொழுதும் நீ பயணம் செய்து கொண்டே இரு. என்றும் நான் இருந்து உன் வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒப்படைக்காமல் எங்குமே விலகிச் சென்று விட மாட்டேன். ஒரு அடி தொலைவு கூட நான் உன்னை விட்டு நகர மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கந்தனின் அன்பு உன் மீது எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதனை நிச்சயமாக இன்றாவது நீ புரிந்து கொண்டிருப்பாய். அப்பன் உனக்கு தர நினைப்பது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையின் வெற்றியை சார்ந்தது. நீ அதையெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு என்ன வேண்டும் என்று நீ என் முன்னால் நின்றாலும் அதை நிச்சயமாக நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். காலத்தின் கட்டாயம் நான் இதனை அடைந்தேன் என்று ஒரு பொழுதும் சொல்லாதே. எந்த விஷயமாக இருந்தாலும் மனதார உன்னை தயார்படுத்தி கொண்டு இது உனக்கு தேவையா தேவையில்லையா என்பதனை உணர்ந்து கொண்டு சரியான நேரத்தில் அதனை நீ பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கையில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மனது எண்ணுகின்ற வார்த்தைகள், மனது எண்ணுகின்ற விஷயங்கள் என்று எதை வெளியே கொண்டு வருவதாக இருந்தாலும் தெளிவாக கொண்டு வர வேண்டும். நான்கு பேர் மத்தியில் பேசுகின்ற வார்த்தைகள் எந்த அளவிற்கு தெளிவாக இருக்க வேண்டும் என்பதில் கவனத்தோடு பேச வேண்டும். மற்றவர்கள் உன்னை பார்த்து முகம் சுளிக்கின்ற வகையில் ஒரு நாளும் நடந்து கொள்ளாதே. இங்கு சில மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். மற்றவர்கள் தன் அருகில் வருவதையே அவர்களை விரும்புவதில்லை. ஆனாலும் எப்பொழுதுமே எந்த கூச்சமும் இல்லாமல் அந்த அவமானத்தை மீண்டும் மீண்டும் வாங்கிக் கொள்ளத்தான் அவர்கள் செல்கிறார்கள். இது போன்ற மனிதர்கள் எல்லாம் உனக்கு ஒரு நல்ல உதாரணமாக எடுத்துக்கொண்டு எந்த காலத்திலும் இவர்கள் போல வாழக்கூடாது என்பதில் நீ கவனமாக இரு. இவர்களோடு நம்முடைய வருங்கால சந்ததிகள் சேர்ந்தாலும் அவர்களின் மனநிலையையும் மாற்றி விடுவார்கள் என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதுமே சரியான விஷயத்தை சரியான நேரத்தில் நீ செய்தாயானால் என்றுமே உன்னுடைய வெற்றி உன் வசமாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த கந்தனின் வாக்கு உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். நான் கொடுப்பது தெய்வ வாக்கு என்பதனை உணர்ந்து கேட்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் அதிசயம் நடந்தே தீரும். எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் உனக்கு கிடைத்தே தீரும். நீ வேண்டியதையும் விரும்பியதையும் பெற்றுக்கொண்டு உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொண்டாலே போதும். நன்மையை இந்த கந்தன் தருவான் என்பதனை உணர்ந்து விட்டாலே போதும். உன் முன்னால் நடக்கின்ற அத்தனை நன்மைகளும் உன் கண் முன்னாலேயே உனக்கு உணர வந்துவிடும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.